Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம் நாட்டு கலாச்சாரத்தின்படி நம் முன்னோர்கள் ஒருவருக்கு ஒருவர் என்றுதான் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கலாச்சாரம் உட்பட திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு பந்தம். ஆனால் மற்ற நாடுகளில் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் திருமண உறவை வைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு நம் நாட்டில் அனுமதி இல்லை என்றாலும் சில காலமாக நம் நாட்டிலும் தன்பாலின திருமணம் நடந்து வருகிறது. பொதுவாக மாமியார் மருமகள் என்று கூறினாலே அவர்கள் எதிர் எதிர் துருவங்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அனைவரும் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மாமியார் தனது மருமகளை உயிருக்கு உயிராக காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒரு வினோத சம்பவம் தற்போது அரங்கேறி இருக்கிறது. Bihar மாநிலத்தில் தன் மருமகளையே காதலித்து திருமணம் செய்து கொண்ட அந்த மாமியாரின் செயல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதுடன் அனைவரும் தங்கள் புருவங்களை உயர்த்தி இதனை ஒரு பேசுபொருளாக்கி வருகின்றனர். இந்த ஆச்சரியமூட்டும் அதிசய சம்பவத்தை எடுத்துரைப்பதில் ஏற்றம் கொள்ளுகிறது Mounathin Sapthangal. Bihar மாநிலம் கோபால்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள பெல்வா கிராமத்தைச் சேர்ந்தவர் நடுத்தர வயது பெண் சுமன் என்பவர். இவருடைய சொந்த மருமகள் ஷோபா. கடந்த மூன்று ஆண்டுகளாக மாமியார் சுமனுக்கு மருமகள் சோபா மீது காதல் ஏற்பட்டதுடன் இந்த மருமகள் மீது அளவுக்கு அதிகமாக வெறிச்செயலாக அவர் காதலிக்க தொடங்கினார். இவர்களின் கணவர்களுக்கும் இந்த செய்தி தெரிய வந்தது. கணவன்மார்கள் இவர்கள் இருவரையும் கண்டித்ததால் அவர்கள் இருவரும் வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்த முடிவு செய்தார்கள். இருவரும் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி அங்குள்ள ஒரு கோவிலில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டார்கள். அப்போது மாமியார் சுமன் திருமணத்தின் போது பேண்ட் சட்டை அணிந்து மணமகன் போல காட்சியளித்தார். மருமகள் சோபாவிற்கு மணப்பெண் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கோவிலில் இருவரும் மாலை மாற்றிக்கொள்ள அக்னி சாட்சியாக மாமியார் சுமன் மருமகள் கழுத்தில் தாலி கட்டியுள்ளார். தனது திருமணத்தை பற்றி மாமியார் சுமன் கூறுகையில், நான் என் மருமகளை வெறித்தனமாக காதலிக்கிறேன். அவள் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டதை என்னால் தாங்கவே முடியவில்லை. இந்த உலகம் எங்களை பற்றி என்ன நினைக்கும் என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தோம். கணவரை பிரிந்து வீட்டை விட்டு வெளியேறி கோவிலில் திருமணம் செய்து கொண்டோம். இனி நாங்கள் எப்போதும் பிரிய மாட்டோம் என்று கூறினார். இவர்களுடைய திருமண வீடியோவானது சமூக வலைத்தளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இது கலியுகத்தின் அறிகுறி என்று மக்கள் விவாதித்து வருகிறார்கள். தங்கள் திருமண வீடியோவை இவர்கள் பகிர்ந்து அவர்கள் குடும்பத்திற்கும் தங்கள் திருமணத்தை பற்றிய செய்தியை அறிவித்தனர். அப்பகுதி மக்கள் இத்திருமணத்திற்கு பெரும் எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த திருமணத்தை ரத்து செய்யாவிட்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த திருமணம் ஒரே பாலின திருமணங்கள் குறித்த விவாதத்தை மீண்டும் கிளப்பியுள்ளது. ஆகவே இந்த மாமியாரை கரம் பிடித்த மருமகள் என்பதை என்னென்று சொல்வது? இது வேற லெவல் திருமணங்க என்றுதான் சொல்ல முடியும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.